ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயிலில் என்னோடய ஸ்கீம் முடிஞ்சு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி ஃபோனோ வீடியோவில் நான் போட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த நான் வந்து தங்கமயிலில் நினைக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ்ஸுன்னு என் தரப்புலேருந்து நான் எந்த மாதிரி யோசிக்கிறேன், ஃபீல் பண்ணுறேன்ற விஷயங்களெல்லாம் போன வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கலனா என் சேனலில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் தங்கமயிலில் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றத தான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வாங்கின பொருளையும் காட்ட போகிறேன், அதுக்கான பில் டீட்டெயிலையுமே நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு எந்த மாதிரி பில் போட்டு இருந்தாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களுமே தங்கமயில் சேவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக பர்ச்சேஸ் பண்ணும்போது என்னோடய பில் டீட்டெயில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த மாதிரி பில் போடுவாங்க, எந்த மாதிரி அமௌண்ட்டு வரும், நீங்கள் என்ன தான் பே பண்ணியிருந்தா கூட எக்ஸஸாக எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்க வரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான கிளா கிளாரிஃபிகேஷன்றது வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன வாங்கினேன் அப்படின்ற பில் டீட்டெயில், முதல்ல என்ன வாங்கினேன் அப்படின்றத பார்த்துடலாம், அதுக்கப்புறம் பில் டீட்டெயில் பார்க்கலாம். இப்போ நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். நான் பில் டீட்டெயிலாக வந்து நான் முதல்ல நான் வாங்கின பொருளை காமிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக வந்து நான் நோட்டில் எழுதி வச்சு தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பில்லையும் ஃபைனலாக சும்மா ஒருளாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. ஸோ நான் வாங்கின பொருளை வந்து எனக்கு இந்த மாதிரி பர்ஸில் தான் போட்டு கொடுத்தாங்க. கண்டிப்பாக வந்து நான் காயின் தான் வாங்கியிருந்தேன். ஸோ வேறு ஆப்ஷன் இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா ரிடப்ஷன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஒரு வேளை மேபி நான் ரிங் எடுத்துக்கிறேன், நான் இயரிங் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க, இல்லை நீங்கள் போயிட்டு பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்களா, இல்லை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் நீங்கள் இப்போ காயின் தான் வாங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டில் காயின் தான் வாங்கினேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் எனக்கு வேறு ஒரு ஐடியா இருக்குன்றனால நான் காயினாக வாங்கி தான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி என்கிட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராமில் காயின் இருந்தது. இப்போ ஒரு four gram twenty four carat coin. இதுதான் நான் முதல் முதல் வாங்கினேன் twenty four carat gold coin. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு கிராமில் கூட நான் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வாங்கினது கிடையாது. ஸோ இதுதான் என்னோடய first first twenty four carat gold coin. அடுத்து நம்ம இதை பற்றின பில் டீட்டெயில் பார்க்கலாம். எனக்கு எந்த மாதிரி பில் போட்டிருந்தாங்கன்றதை தான் நான் தெளிவாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம அதை பார்க்கலாம்.
நான் வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி வந்து பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தேன். ஸோ இருபத்தி அஞ்சாந்தேதி வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டோட கோல்டு ரேட்டு வந்து ஒன்பதாயிரத்தி அஞ்சு ரூபா இருந்தது. Twenty four carat gold rate வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு ரூபா இருந்தது. முதல்ல வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டை வந்து நான் வாங்கினது twenty four carat gold coin தான். இருபத்தி அஞ்சாந்தேதி நான் twenty four carat gold coin வாங்க போயிருந்தேன் அப்படின்னா நாலு கிராம் வாங்கினேன் இல்லைங்களா? ஸோ நாலு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. கோல்டு ரேட்டு மட்டும் முப்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா வந்திருக்கும். இதுக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ், அதாவது டையிங் சார்ஜ் போட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா வந்திருக்கும். டோட்டலாக வந்து நாற்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா. ஸோ டோட்டல் அமௌண்ட்டு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபா கொடுத்து இருபத்தி அஞ்சாந்தேதி நான் twenty four carat gold coin four gram வாங்கியிருந்தேன்னா இந்த அமௌண்ட்டு கொடுத்து தான் நான் வாங்கியிருப்பேன். ஆனால் நான் இந்த அமௌண்ட்டு கொடுத்து வாங்காமல் கம்மி அமௌண்ட்டுக்கு வாங்கினது ரீசன் என்ன, காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலில் டிஜிகோல்டில் சேவ் பண்ணனால தான். ஸோ அடுத்து வந்து அந்த கால்குலேஷன் பார்க்கலாம் எப்படி போட்டாங்க அப்படின்றத. அதுக்கு முன்னாடி நான் டிஜிகோல்டில் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன், என்னோடய ஆவரேஜ் ரேட் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, எவ்வளோ வெயிட்டு சேவ் பண்ணியிருந்தேன், அது எல்லாத்தையுமே நான் வந்து இங்கே டீட்டெயிலாக எழுதி வச்சுருக்கேன். ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து நான் பே பண்ணது வந்து முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு ரூபா வந்து நான் பே பண்ணேன். ஆவரேஜ் ரேட்டாக வந்து எனக்கு ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா கொடுத்துருந்தாங்க. இந்த ரேட்டு வந்து டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு தான். சேவ்டு வெயிட் நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா நாலு கிராமும் நானூற்றி அஞ்சு மில்லி கிராமும் நான் சேவ் பண்ணியிருந்தேன். பெனிஃபிட்டாக கொடுத்த வெயிட்டு பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி நூற்றி நாற்பது மில்லிகிராம்ஸ். டோட்டலாக வந்து நான் எவ்வளோ எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ சேவ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா நாலு கிராமும் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு மில்லிகிராமும் வந்து நான் டோட்டலாக சேவ் பண்ணியிருந்தேன். நான் வந்து இது டீட்டெயிலாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து மேலே சைட்லையும் ஃபோட்டோ வந்து நான் டச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை தான் நான் வந்து நான் இங்கே டீட்டெயிலாக நோட்லேயும் எழுதி வச்சுருக்கேன். அடுத்து நான் வாங்கினதோட கால்குலேஷன் ரேட் பார்க்கலாம். ஆவரேஜ் ரேட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, டிஜிகோல்டில் வந்து எனக்கு டுவெண்ட்டி டூ கேரட்க்கு வந்து ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபா கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு ஆவரேஜ் ரேட் என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆனால் நிஜமாலே வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ண போன போனப்போ இருந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு ரூபா. ஆனால் எனக்கு டிஜிகோல்டில் சேவ் பண்ணனால கிடைச்ச ஆவரேஜ் ரேட்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஸோ இப்போ இந்த ரேட்டுக்கு தான் வந்து இந்த நாலு கிராம் எனக்கு கொடுத்தாங்க. கோல்டு ரேட்டு மட்டும் முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா வருது. ஸோ இந்த அமௌண்ட்டு வந்து நான் சேவ் பண்ண அமௌண்ட்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் வருது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு. ஆனால் நான் பர்ச்சேஸ் பண்ணது வந்து நாலு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டே நான் வாங்கியிருந்தா கூட முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா தான் வருது. இப்போது வந்து வேஸ்டேஜ் சிக்ஸ் பர்சன்டேஜ் இந்த இடத்துல தான் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமௌண்ட்டுக்கான டையிங் சார்ஜை போடாமல் நான் இருபத்தி அஞ்சாந்தேதி பர்ச்சேஸ் பண்ண போனப்போ இருந்த இந்த கோல்டு ரேட்டுக்கு வந்தது இல்லைங்களா, இந்த அமௌண்ட்டுக்கு தான் வேஸ்டேஜை வந்து இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாவை தான் எனக்கு இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி டையிங் சார்ஜு மட்டும் அந்த அமௌண்ட்டுக்கான கால்குலேஷனில் வர கோல்டு ரேட்டுக்கு டையிங் சார்ஜை போட்டு அதை எடுத்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ போட்டுட்டு டோட்டலாக கூட்டணும் அப்படின்னா முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருது. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து இப்போ எனக்கு பெனிஃபிட்டாக கொடுத்தாங்க இல்லைங்களா, ஜீரோ புள்ளி நூற்றி நாற்பது மில்லிகிராம்ஸ். இதுக்கு வந்து அந்நிய கோல்டு ரேட் நான் பர்ச்சேஸ் பண்ண போனப்போ இருந்தது இல்லைங்களா ஒம்பதாயிரத்தி அஞ்சு ரூபா, அந்த கோல்டு ரேட்டை போட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபா அந்த அமௌண்ட்டை வந்து இந்த அமௌண்ட்டில் இருந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ கழிக்கிறாங்க. கழிச்சா முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா வருது. இப்போ இந்த அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி மட்டும் மூணு பர்சன்டேஜ் போடுறாங்க, ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு ரூபா. டோட்டலாக வந்து முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருது. இதில் இருந்து நான் கட்டின அமௌண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு, இதை எடுத்து போட்டு லெஸ் பண்ணிவிட்டு மீதி வர அமௌண்ட்டை வந்து என்னை பே பண்ண சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. நான் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணி தான் இந்த நாலு gram twenty four carat gold coin வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஓகே, இப்போது இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணால் எனக்கு வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி மூணு ரூபா வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் தான். நான் இந்த அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிட்டு அடுத்த நாளே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஃபோர் கிராம்ஸை வந்து நான் மாற்றினேன் அப்படின்னாலும் எனக்கு வந்து ஒம்பதாயிரம் கிட்ட வந்து எனக்கு கண்டிப்பாக லாபம் தான் கிடைக்கும். இந்த அமௌண்ட்டு எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஆவரேஜ் அமௌண்ட்டாக அதை டோட்டல் அமௌண்ட்டாக பே பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, முப்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு ரூபா ப்ளஸ் நான் கடைசியாக பே பண்ண இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கூட்டணும் அப்படின்னா முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். பில்லுலேயும் பாருங்கள், முப்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக வந்து டிஜிகோல்டில் சேவ் பண்ணி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக லாபமாக தான் இருக்குது, நஷ்டம்னு சொல்ல முடியாது. திரும்பவும் நான் தங்கமயில் டிஜிகோல்டே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த ரீசனுக்காக நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். போத்தீஸில் போயிட்டுருக்கும் போது எதனால் என்ன என்ன காரணத்துக்காக வந்து நான் தங்கமயிலே ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றதையும் கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.